யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி தூக்கணாங்குருவியோட வீடியோ தாங்க இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. தெரியுங்களா? கூண்டு அழகாக இருக்குங்களா? இதுதாங்க இங்கே இந்த பகுதியில் நிறைய இருக்குங்க. உங்களுக்கு எல்லாமே அதை பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கூடு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே கீழே கிணறு பாருங்களா, கிணறுக்கு மேலே அங்கே அந்த கூடு கட்டியிருக்கு பாருங்கள், அழகாக தூக்கணாங்குருவி. இந்த பகுதியில் பார்த்தீங்களா தெரியுதுங்களா? இந்த பக்கம் அழகாக இருக்குங்களா தூக்கணாங்குருவி கூடு. இந்த கிளிகளை பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்குது பாருங்களா. இதுதாங்க தூக்கணாங்குருவி. இதுக்கு மேலே எனக்கு சுரு சுருக்கி பிடிக்க தெரியல. இது பார்த்தீங்களா இந்த ஈச்ச மரம். இந்த ஈச்ச மரத்தில் கூடு கட்டலை. இந்த ஈச்ச மரத்தை தான் அதை தேர்ந்தெடுக்குதுங்க. ஏன்னா அந்த ஈர்க்கு நம்ம அந்த தொடப்பம் ஒட்டடை ஒட்டடைக்கெல்லாம் இதை தான் அடிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவாங்கல்ல, விற்பாங்க. நம்ம அதை தான் வாங்கியிருக்கோம் ஒட்டடை அடிக்கிறதுக்கு. அப்போல்லாம் இந்த ஈர்க்கு தான் அதுங்களுக்கு நைஸாக அந்த இழைகளை எடுத்து கூடு கட்டுது பாருங்கள். சும்மா அழகாக இருக்குது பாருங்கள் இந்த மரம். இன்னொரு இடத்துல இருக்குது பாருங்கள், அந்த ஈச்ச மரத்தை ஃபுல்லாக கூடு இருக்கும். இதோ தெரியுதுங்களா கூடு பார்த்தீங்களா? ஈச்ச மரத்தில் எப்படி அழகாக கட்டியிருக்கு பாருங்கள். குருவிங்களும் நல்லா பறந்துட்டுருக்கு. இதுக்கு மேலே எனக்கு க்ளோஸாக எடுக்க தெரியல. ம் இங்கே பாருங்கள் மரம். இங்கே நான்கு மரம் இருக்குது பாருங்கள். இந்த மரம் ஃபுல்லாக இருக்குங்களா? இதில் பாருங்கள் ஓடி ஆடி விளாடுதுங்க. கொஞ்சோண்டு ஜூம் பண்ணுறா பாருங்கள். இவ்வளோதான் ஜூம் பண்ண முடியுது என் செல்லில். தெரியுங்களா? தூக்குனாங்குருவி குட்டி குட்டி பறவைங்க தாங்க. அந்த கூண்டுகளோட ரொம்ப க்ளோஸ்அப்பில் என்னால் எடுக்க முடியல. இழைகள் வந்து குட்டியாக அப்படியே ரொம்ப நம்ம எப்படி சொல்கிறது, சாரிக்கு இழை எடுக்கிற மாதிரி எடுத்து எடுத்து அழகாக பின்னி இருக்குங்க அதுங்க. இந்த மரம் பாருங்க, தெரியுதுங்களா?
க்ளோஸாக பார்த்து தெரியல. ஓகே, பார்த்தீங்களா குட்டி குட்டி குருவிங்க. இதுதாங்க தூக்கணாங்குருவி கூடு. பார்க்க அழகாக இருக்குங்களா? இதுங்க அந்த ஈச்ச மரத்துலேயே இழைகளை எடுத்து அதிலே பின்னி கூடு கட்டி அழகாக வாழுதுங்க. இந்த இத்தனி மரம் இருக்கிறதுல இதில் அதுங்களுக்கு பிடிச்ச மரத்தில் மட்டும் தான் இருக்குது பாருங்கள். இந்த சென்டரில் ரெண்டு மரம் இருக்குது, இதில் கட்டலை. இந்த மரத்தில் கூடு இருக்குது. அடுத்தது இந்த மரத்தில் கூடு. ஏன்னா கம்மல் சிமிக்க மாதிரி அழகாக தொங்க விட்டுருக்காளுங்க பாருங்கள். பிடிச்சிருக்குங்களா துக்கணாங்குருவி கூடு? கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்ப்போம். இதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.